அனைவருக்கும் Khins Syllabus Academy வணக்கம். தேர்வு நோக்கில் திருக்குறள்ல இன்னைக்கு வலியறிதல்ன்ற அதிகாரத்துல இருந்து முதல் குறள் பார்க்க போறோம். முதல் குறள், வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வினை வலி அப்படின்னா நம்ம ஒரு செயலை செய்ய போறோம் அப்படின்னா அந்த வினையின் அந்த செயலின் வலிமை. தன் வலிமை அப்படின்னா அந்த வினையை செய்யக்கூடியவரின் வலிமை. மாற்றான் வலிமை அப்படின்னா அந்த வினைக்கு எதிரா இருக்கக்கூடிய பகைவர் அல்லது எதிராளின்னு சொல்லுவோம்ல, அவங்களோட வலிமையையும், துணை வலிமை அப்படின்னா அந்த செயலை நமக்கு செய்யறதுக்கு உதவி செய்யறாங்கல்ல, நமக்கு துணையா இருக்காங்கல்ல, அவங்களோட வலிமையும் அறிஞ்சுதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், ஒல்வதறிவது அறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாதது இல். ஒருவர் தன்னால் எவ்வளவு முடியும், நம்மளால எவ்வளவு செய்ய முடியும் அப்படின்றத அறிஞ்சு அதன் கண் அவளால் அவரால எவ்வளவு செய்ய முடியும்ன்றத தெரிஞ்சு அந்த அளவுக்கு மட்டும் அந்த செயலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களால முடியாதது எதுவுமே இல்லை. செல்லாதது இல்லை அப்படின்னா அவங்களால முடியாத செயல் அப்படின்றது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், உட உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அதாவது உடைத்தம் அப்படின்னா தம்மோட வலிமை, நமக்கு எவ்வளவு வலிமை இருக்குன்றத அறியாம வெறும் ஊக்கத்தினால் மட்டும் ஒரு செயலை தொடங்கி அதை செய்ய முடியாம இடையிலேயே அந்த செயலை முறித்தார் அப்படின்னா இடையிலேயே அதை செய்ய முடியாம அந்த செயலை முறித்தவர்கள் பலர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அமைந்தாங்கொழுகான் அப்படின்னா யாரிடத்துலயுமே சமாதானமா இல்லாம இருக்கிறவங்க. அளவறியான் அப்படின்னா தன்னோட வலிமையின் அளவை அறியாதவங்க. தன்னை வியந்தான் அப்படின்னா தன்னை பத்தியே பெருமை பேசிட்டு இருக்கவங்க. இவங்க மூணு பேரும் என்ன செய்வாங்கன்னா விரைந்து கெடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த குறள், பீலிபை சாகாடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பீலி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மயில் தோகைன்னு அர்த்தம். பீலினா மயில் தோகை. மயில் தோகை தானே, அது வெயிட் கம்மியா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வண்டியில அதை ஏத்தணும் என் அப்படின்னா அதோட அச்சாணி அளவுக்கு மீறி ஏத்தணும்னா அதோட அச்சாணி அப்படின்றது முறிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது எதுக்கு கீழே வரும் அப்படின்னா பிறிது மொழிதல் அணிக்கு கீழே வரும். பிறிது மொழிதல் அணினா என்ன, உன்னோட உவமையை மட்டும் சொல்லிட்டு பொருளை நம்மளே புரிஞ்சுக்கிற மாதிரி விடுறதுதான் என்னன்னு கேட்டா பிறிது மொழிதல் அணி. இந்த உவமை மயில் தொகையா இருந்தாலும் என்ன பண்ணக்கூடாது, ஒரு அளவுதான், அதுக்கு மேல ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உவமையை மட்டும் சொல்லியிருக்கிறதுனால இது பிறிது மொழிதல் அணின்னு சொல்லி சொல்றோம். நாளைக்கு இந்த அதிகாரத்திலிருந்து மீதமுள்ள ஐந்து குறளை பார்ப்போம். நன்றி.